அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்களை பார்க்கலாம் வாங்க. மேஷத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் குரு, செவ்வாய் சந்திரன் கடகத்தில், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, சுக்கிரன் சனி மீனத்தில், சந்திர பகவான் வார இறுதியில் கன்னி வரை சென்று சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார். அதாவது மே மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரைக்கும், சித்திரை இருபத்தொன்று முதல் சித்திரை இருபத்தி ஏழு வரைக்கும் உள்ளடக்கிய இந்த ஒரு வாரம் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த சிம்ம ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் உச்ச நிலையில் இருக்கார். சூப்பர். ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தில் உச்ச நிலையில் இருப்பது என்பது சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டம். ராசியில் கேது இருந்த போதிலும் உங்களுக்கு அதாவது ராகு கேது பிடியில் இருக்குது, ஏழாம் இடத்துல ராகு இருக்கார். அதனால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி இடத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். மற்றபடி நண்பர்களிடத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல சில பிரச்சனைகள் வரலாம். அதனால் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னு சொன்னால், அனுசரித்து போனீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பாக மாறும். இல்லை என்று சொன்னால், நீங்கள் பிடிவாதமாக இருந்தீங்கன்னு சொன்னால் வீண் விபரீதங்கள், வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். மற்றபடி பத்தாம் இடத்து அதிபதி உச்சநிலை மற்றும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி நிலை பெறுவதால் தொழிலில் உத்தியோகத்தில் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு, வரலாறு காணாத அளவுக்கு உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்க போகிறது. தொழில் நிமித்தமாக நல்ல ஒரு சம்பாத்தியம் இருக்க போகிறது, சந்தோஷம் இருக்க போகிறது, இரட்டிப்பு வருமானம் நிச்சயமாக அமையப்போகிறது. அதன் பயனாக குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம், குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் நடத்துதல், வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லுதல், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளால் வீ வீடே கலகலப்பாக சந்தோஷமாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு தருணம். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி மூணாம் இடத்து அதிபதி மூணுக்கும் பத்துக்கும் உடையவன் தான் சுக்கிரன். உச்சநிலை மற்றும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி நிலை பெறுவதால் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். எடுக்கின்ற காரியங்கள் எந்த ஒரு இடர்பாடு இல்லாமல் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். பிபிஓ, சாஃப்ட்வேர் போன்ற நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு பொற்காலமாக அமையப்போகிறது. நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது மாத்திருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா நடக்கும், அற்புதமாக இருக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் நிச்சயமாக ஏற்பட போகிறது. அதாவது அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், இதை ரெண்டு வழியாக இரு வழியாக உங்களுக்கு நல்ல சம்பாத்தியம் நிச்சயமாக இருக்க போகிறது. படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் கிடையாது. செவ்வாயினுடைய வீடாக இருக்கிறதால வீடு கட்டவோ, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணவோ, ஃப்ளாட்டு வாங்கவோ, நீங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மொத்தமாக உட்காந்து பேசி நல்ல முடிவுக்கு எடுப்ப முடிவெடுப்பீங்க. சுபத்தன்மையில் முடிவடையக்கூடிய தருணம். அஞ்சாம் இடத்தை சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்ப்பதால் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும். படிக்கிற இடத்துல சக மாணவர்கள் மூலமாகவோ இன்ஸ்டியூஷன் மூலமாகவோ பிரச்சனைகள் வரலாம், அல்லது அவங்க தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். பூர்வீக சொத்தில் ஏதாவது லிட்டிகேஷன் கொண்டு வர்றதுக்கு யாராவது முயற்சி பண்ணுவாங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது எதிரிகளால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக குறையும். கடன் அடைஞ்சிட்டா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க, சுப செலவுக்கு உதவும். மற்றபடி வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல நல்ல ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். கோர்ட்டு கேஸு, வம்ப பஞ்சாயத்து அப்படின்னு ஏதாவது நிலுவையில் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கும். மற்றபடி கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போக வேண்டும். நண்பர்களிடத்தையும் கருத்து வேறுபாடு வரும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள்கிட்டையும் கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போகும். சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பது அஷ்டமத்து சனியை குறிக்கிறது. அது அவருடைய வேலையை அவர் கண்டிப்பாக செய்வார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி சூரியன் புதன் சேர்க்கை இருப்பதால் புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, புத்தகம், பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு. மற்றபடி புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான நேரம், சூப்பரான காலம். உங்களுக்கு பொற்காலம்னு சொல்லணும். வேலை வாய்ப்புகள் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. வேலை தேடி வீடு தேடி வரும். இல்லை நீங்கள் வேலை தேடி போனாலும் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பார்த்ததை விட அதிகமாக ரெமுனரேஷன் கிடைக்கும். அந்த அளவுக்கு நேரம் சிறப்பான நேரம். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான நேரம், காலம். ஏற்கனவே நீங்கள் ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்கீங்க, படம் பண்ணிட்டு இன்னும் ஒரு படமும் இன்னும் ஒரு சீரியலோடு கமிட் ஆகும், அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க, நல்லா சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. ஏற்கனவே இப்போ முடித்திருந்த சீரியலுக்கோ இப்போ சினிமாவுக்கோ உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பத்தில் குரு இருக்கிறதால தொழில் நிமித்தமாக, உத்தியோக நிமித்தம் பத்துக்குடியவன் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்துக்கு வருகிறார். ஆதலால் அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், அரசு வங்கி, அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், அரசு துறையாகட்டும் தனியார் துறையாகட்டும், அற்புதமான நேரம், காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி குடும்பம் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தாலும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வணங்கி வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோடு போகும். மற்றபடி இந்த வாரம் சிம்மராசி அன்பர்களுக்கு சூப்பரான வாரம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.